வணக்கம் நண்பர்களே. நம்மளை பார்க்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எப்படி நம் மீது மோகம் கொள்ள வைக்கிறது, எப்படி நம்மளை கண்டு மதிமயங்க வைக்கிறது நான் முறையை சொல்கிறேன். வளர்ப்பிற திங்கக்கிழமை என்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தலை வாழை இலை விரித்து பூ பழம் தேங்காய் சால படையலும் வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு விநாயகர் மந்திரத்தை ஒரு 3 உரு ஜபித்து பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு ஓம் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சர்வமும் மோகனம் மோகனம் சிவாய நம இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபிக்கணும். மொத்தம் வந்து 10,000 உரு ஜபிக்கணும். நீங்கள் ஒரே நாளையில் 10,000 உரு ஜபித்தாலும் சரி, இல்லை ஒரு நாளைக்கு 1008 ஒரு வீதம் 10 நாள் ஜபித்தாலும் சரி, மொத்தம் வந்து 10,000 உரு நீங்கள் ஜபித்தால் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தியாகும். பிறகு உங்களுடைய வலது கையில் விபூதியோ அல்லது மஞ்சள் குங்குமமோ ஏதோ ஒரு பொருள் உங்களோட வலது கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை வந்து ஜபித்து நீங்கள் திலகமாக வச்சுட்டு போனீங்கன்னா உங்களை கண்டு மதி மயங்குவாங்க எல்லாருமே. இப்போ யாராவது விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்கள வர வைக்கணும் அப்படின்னா அவங்களோட தலைமுடியோ அல்லது அழுக்கு துணியை எடுத்து ஒரு செப்பு தகட்டில் மோகன சக்கரம் வரைந்து அதற்கும் கீழே இந்த மந்திரத்தை வந்து எழுதி இன்னார் மகள் இன்னார் எனக்கு மோகனம் மோகனம்னு சொல்லி எழுதிட்டு அதை அப்படி சுருட்டி ஒரு தாயத்தில் போட்டுருங்க. பிறகு வெத்தலை பாக்கு பழந்தாங்க அதை வச்சு பூஜை பண்ணி இந்த மந்திரத்தை வந்து 1008 ஜபித்து பூஜை பண்ணி நீங்கள் கட்டி கொண்டால் அந்த பெண் எங்கே இருந்தாலும் சரி உங்களை தேடி வந்துடுவாங்க. இது வந்து நீங்கள் மற்றவங்களுக்கும் செய்து கொடுக்கலாம், 1,00,000% வெற்றியாகும். ஆனால் உண்மையான கணவன் மனைவி செய்யுங்க, காதலன் காதலி செய்யுங்க, யாரும் தவறான நோக்கத்தை யாரும் செய்யாதீங்க. நிறைய பேர் வந்து அடுத்தவங்க ஒய்ஃபை கெடுக்கணும் அது மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. நான் யாருக்கும் செய்யணும்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு யாரும் தவறான நோக்கத்தை செய்யாதீங்க, நல்ல காரியத்தை செய்யுங்க. தவறான செஞ்சிங்கன்னா அந்த பாவம் பூரா உங்களே வந்து சேரும். அப்படி செய்தாலும் இந்த மந்திரம் வந்து பலிக்காது. நீங்கள் உண்மையான கணவன் மனைவி செய்யுங்க, காதலன் காதலி செய்யுங்க, கண்டிப்பாக 100% வெற்றியாகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.